ஒரு பிச்சைக்காரர் உட்கார்ந்து இருந்தார். ராஜா அந்த வழியா போனார். போன ராஜா வந்து என்ன பண்ணார்? நம்ம நல்ல நிறைய பேருக்கு இலக்கு இல்ல தெரியுமா? இன்னைக்கு நாள் நல்லா ஓடினா போதும், இலக்குன்னு ஒண்ணு பெருசா கிடையாது. இன்னைக்கு சாப்பிட்டோமா, இன்னைக்கு அன்றாடம் சாப்பிட்ட அன்றாடம். Have goal. அதுக்காக திட்டமிடு, தொட்டு விடு. அதை திட்டமிட்டு தொடுவதற்காகத்தான் வாழ்க்கை உங்களுக்கு நேரத்தை தந்திருக்கிறது. இதை எப்படி வடிவமைக்கிறது, இலக்கை எப்படி உயர்வா வச்சுக்கிறது. சின்ன விஷயங்களுக்கு ரொம்ப கவனம் செலுத்தாதீங்க. ஒரு ரொம்ப ஆழமான ஒரு விஷயத்தை சொல்லிட்டு போறேன். கிளாரான ஒரு அம்மா, நான் பிச்சைக்காரனை பத்தி வரேன் மறுபடியும். கிளாரான ஒரு அம்மா 97 வயசுல இறந்து போனாங்க. அவங்க தான் ரெட் கிராஸ கண்டுபிடிச்சவங்க. 97 வயசுல பியூட்டிஃபுல்லா இருப்பாங்க, எனர்ஜைஸ்டா இருந்தாங்க. ரகசியம் கேட்ட பொழுது அவங்க சொன்ன வார்த்தை அப்படியே கடத்துறேன். அதற்கு பிறகு நானும் அதை ஏற்றுக்கொண்டேன். எப்படின்னா, நான் துயரங்களையும் துக்கங்களையும் கோபங்களையும் நினைவில் வைத்திருப்பதில்லை. சூப்பரா அடுத்தவ கேள்வி கேட்டா அதுக்கு கிளாரா தந்த பதில் தான் கிளாசிக் பதில். அந்த துயரங்களையும் துக்கங்களையும் யாரேனும் நினைவுபடுத்தினால் அப்படி இருப்பாங்களா? கூட மறந்துருப்போங்க. உங்க மனைவி மட்டும் இப்ப உயிரோட இருந்தா, ஓ ஏன் துக்கத்தை கிளப்புற? உங்க அம்மா நம்ம மாதிரி வராதுல்ல, அந்த வேலை மட்டும் போகாம இருந்தா போலீஸ்ல மட்டும் நீங்க சிக்கம். துக்கம் யாரு? என் துயரம் அது, நான் செய்த பிழை அது, பிளாக் ஸ்பாட் அது, விடு. நான் நினைவு கொள்வதையே எனக்கு கஷ்டமா இருக்கு, நீ ஏன் நினைப்பு கொடுக்குற? சரி, உங்களை யாரேனும் நினைவுபடுத்தினால் கிளாரா சொன்ன கிளாசிக் பதில், நான் அவர்கள் நினைவுபடுத்தினால் நான் அதை மறந்து விட்டதை நினைத்துக் கொள்கிறேன். உங்களுக்கு நீங்கள் தான் உதவி செய்ய முடியும். இப்படித்தான் நாம் உதவி செய்ய முடியும். பிச்சைக்காரன் உட்கார்ந்து இருந்தான், இலக்க பெருசா வைங்கிறதுனால சொல்றேன். இலக்கு மட்டும் நீங்க நிர்ணயம் பண்ணிட்டீங்கன்னா உங்க மனசுல அதுல இருந்து மாறாது. அதனால் எதை நிர்ணயம் செய்கிறீர்கள் என்பது தெளிவாக. அவன் கையில செப்பு காசு ஒண்ணு போட்டார் ராஜா. அவன் பிடிக்க போனவன் விட்டுட்டான் கேட்ச். IPL பாக்காதவன் போல கீழே விழுந்துருச்சு சாக்கடையில. சாக்கடையில கைய போட்டான். ராஜாக்கு மனசு கஷ்டமாயிடுச்சு. ஏய் போடாத போடாத போடாத, வெள்ளிக்காசு வச்சு போடாத. வெள்ளிக்காசு வாங்கிட்டு மறுபடியும் கை போட்டான். ஏய் என்னடா, இந்தடா தங்க காசு வச்சு போடா. தங்க காசு வாங்கிக்கிட்டு கை போட்டான் சாக்கடையில. ஏய் தங்க முடிப்பு வச்சுக்கடா, மறந்துடுறா, இந்தடா. தங்க முடிப்பை வாங்கிட்டு கை போட போனான். ராஜா வந்து உட்காந்துட்டான் பிளாட்ஃபாரத்துல. உனக்கு எது கொடுத்தா அந்த சாக்கடையில கை போட மாட்டேன், நீ என் ராஜாங்கத்துல பாதி வச்சுக்கோடா, நாளையில இருந்து நீயும் ராஜாடா. கேட்டான் பாருங்க ஒரு கேள்வி, நீ ராஜாங்கம் பிரிக்கும் போது இந்த சாக்கடை அந்த பகுதியில வருமா? என்ன பண்ணுவீங்க? சில பேர் ஒன்னும் செய்ய முடியாது. ஒரு ரொம்ப ஆழமான சைக்காலஜிய சொல்லிட்டு போவா. நான் புரிஞ்சுக்கிட்டேன், நீங்க புரிஞ்சுக்கோங்க. ஒரு தவளை இருந்துச்சா. Are you ready? உங்க கூட வாழறாங்கல்ல மக்கள், நம்மளை பெத்தது, நாம பெத்தது, நமக்கு வந்து வாச்சது, ஃப்ரெண்ட்ஸு, பார்ட்னர்ஸு, கூட வேலை செய்யறது, மனித உருவத்துலதான் இருப்பாங்க. சில பல குணங்கள் இருக்கும். பாம்பு, பல்லி, நாய், ஓநாய், சிறுத்தை, நாம பல பேர் தவளையா இருக்கோம். அந்த மாதிரி ஒரு தவளை இருக்குது. பக்கத்துல ஒரு தேள் வந்துச்சான். என் வாழ்க்கையை மாற்றிய கதைங்க. கதைகள் முக்கியமே இல்லை, கதைகள் ஏன் சொல்லப்படுகின்றன என்பது முக்கியம். ஏன் இந்த கதையை சொல்லிட்டு போனா பஞ்சதந்திரத்துல? சொல்லாம கூட போயிருக்கலாம்ல அவன். என் மூத்தோன் சொன்னது. தவளை இருந்துச்சான், அந்த தவளை கிட்ட ஒரு தேள் வந்துச்சான். தேள் வந்துட்டு நான் அக்கறை கிராஸ் பண்ணணும், என்னை கூட்டிட்டு போய் விடுறியான்னு கேட்டுச்சான். தவளை சொல்லிச்சான், நான் மாட்டேன். ஏன்? நீ கொட்டிட்டேன்னா லூசா, நீ எனக்கு உதவி தானே செய்யற, நான் ஏன் உன்னை கொட்ட போறேன்? நான் கொட்டினாதான் நானும் சாவேனே. நிஜமா கொட்ட மாட்டியா? கொட்ட மாட்டேன். முதல்ல ஆறு கடந்து போகுது தவளை. நடு ஆறு கடக்கும் பொழுது தேள் கொட்டிருச்சு. ரெண்டு பேரும் கீழே போறாங்க. செத்துட்டு இருக்கிற தவளை கேட்டுச்சான் தேளை பார்த்து, ஏன் கொட்டுன? உனக்கு ஹெல்ப் தானே பண்ண, என் சக்தியை மீறி உன்னை சுமந்தல்ல, நீ விஷம்னு தெரிஞ்சு நான் ஏத்துக்கிட்டேன்ல, என்னை ஏன் கொட்டுனேன்னு கேட்கும் போது தேள் தந்த பதில்தான் மக்களே, நாம் உறவுகளை மனிதர்களை புரிந்து கொள்வதற்கான ஒற்றை பதிலை என்னுடைய பழந்தமிழன் பஞ்சதந்திரத்தில் எழுதிவிட்டு போனான். நான் கொட்டணும்னு கொட்டலடா, கொட்டுறது என் இயல்பு. அதே மாதிரி வண்டி போதா, அது அஜிடேட் ஆயிடுச்சு. சிலதை விட்டுறணும், புடிச்சு வச்சீங்கன்னா சாவடிச்சிடும், விட்டுறணும். இந்த வாழ்க்கையை நான் எப்படி புரிந்து கொள்வது? எப்படி இதை நான் எடுத்துக்கொண்டு போவது? எப்படி யாரையும் காயப்படுத்தாமல், யார் மீதும் நான் சுமையாகி விடாமல், நான் காயப்படாமல் எப்படி என் விளக்கை நான் நிர்ணயித்துக் கொள்வது? இப்படி சொல்கிறேன், நாம் சிறிய விஷயங்களின் மீது கவனம் செலுத்தாமல் இருப்போம், பெரிய விஷயங்களை கவனிப்போம். இலக்காக வைப்பதில் சிறிய விஷயங்களை இலக்காக வைக்காதீர்கள். It's a small target, have a great target. பெரிய டார்கெட் வைங்க. அப்படி பெரிய டார்கெட் வைக்கணும்னா நீங்கள் சொன்னது தெரிஞ்ச விஷயம் தான் சொல்றேன். நீங்கள் தெரிஞ்சது, உங்களுக்கு தெரிஞ்சதை தான் சொல்றேன். ராமகிருஷ்ண பரமஹம்சர் கிட்ட ஒருத்தன் வந்து கேட்டான், தெரியுமா, ஞாபகம் இருக்கா? நினைவுபடுத்துங்க. பூந்தி குடிக்க முடியல சாமி, இன்னைக்கு காளிக்கு பிரதோஷம், நாங்க குடுக்கணும், லட்டு குடுக்கணும், முடியல சாமி. ஏன்? நிறைய எறும்பு வருது சாமி, படப்படையா வருது. அப்படியா? குருநாதர் ஒன்னே ஒண்ணு செஞ்சார், போ உள்ள போ, கிச்சன்ல போ, அம்மா கிட்ட இருந்து ஒரு பவுல்ல சக்கரை கொண்டு வா, 3 அடி விட்டு தூவிட்டு உள்ள உட்காந்து லட்டு குடிச்சிட்டாங்க. சத்சங்கம் கொடுத்து குரு பேசினார். எறும்புகள் பிரசாதம் என்கின்ற அந்த பூந்தியை இலக்காக வைத்து முன்னேறின. நான் சர்க்கரை என்ற ஆசை காட்டினேன். சர்க்கரையை சாப்பிட்டு விட்டு இலக்கை அடையாமல் எறும்புகள் திரும்பி போய்விட்டன. பக்தர்களே, நீங்களும் அப்படி இருந்து விடாதீர்கள் என்று சொன்னார்.
பல நேரங்களில் நாம் ஆசைக்கு பலியாகிறோம். இலக்கை அடைய விடாமல் நம்மை ஒரு விஷயம் தடுத்து விடுகிறது. நான் சொல்லட்டுமா? பாதை வந்து தனித்த பாதைங்க, அதுல யாரும் கிடையாது. நம்ம பாதை நாம தான் நிர்ணயிக்கணும். நம்ம பாதை தனியா தான் இருக்கு. தனியான பாதையை நான் எப்படி கடப்பது? கொஞ்சம் சுலபம் இல்லதான், ஆனால் கடக்கலாம். எனக்கு தெரிஞ்சு கூட்டு சேர்த்துக்காம கடக்கிற பாதையை போல ஒரு இனிமையான அரிமா நோக்கு ஒரு மனிதனுக்கு கிடைக்கவே கிடைக்காது. அரிமா நோக்கு கிடைக்க வேண்டும் என்றால் உங்கள் பாதையை நீங்கள் தனியாக வைத்திருங்கள். தேவைப்படுகின்ற பொழுது அதை சேர்த்துக் கொள்ளுங்கள். பல நேரங்களில் நாம் டிபெண்டா இருக்கிறோம். இண்டிபெண்டா மாறுங்க. இண்டிபெண்டா மாறும் பொழுது இலக்கு நீங்கள் நிர்ணயிக்கலாம். இல்லைன்னா டூ வீலர் ஓட்டுறவங்க பல பேர்ல டூ வீலர் போயிருப்பீங்கல்ல, பின்னால உட்காந்துறவன் தான் ஓட்டுவான் வண்டியை, பார்த்திருக்கீங்களா? இப்படியும் பாருங்க, நம்ம வண்டி இப்படி போகும். அவன் தான் லெப்ட் ரைட்டு கூட அவன் தாங்க திரும்புவான் பின்னால உட்காந்துக்கிட்டு. கண்ட்ரோல், அடுத்தவர்களுடைய கண்ட்ரோல்ல போகாதீங்க. இலக்கை நிர்ணயிக்கின்ற பொழுது சுயமா நிர்ணயிங்க. எனக்கு இங்கிலீஷ் பேச தெரியாது, சுத்தமா தெரியாது. தமிழ்ல தான் படிச்சேன், தமிழ்ல தான் காலேஜ், தமிழ்ல தான் பிஹெச்டி, தமிழ்ல தான் எல்லாம். ஒரு கூட்டத்துல போய் பேசுறேங்க. அங்க வந்து 8 பேர் உட்கார்ந்து இருந்தாங்க. அதுல பாத்திமா பிபி மேடம் இருந்தாங்கல்ல, முதல்ல நம்ம கவர்னர் அவங்க இருந்தாங்க. எல்லாம் இவ்வளவு பேருக்கு பதர் சைட் மேடம் உட்கார்ந்துருக்காங்க. அத்தனை பேரும் எல்லாம் இங்கிலீஷ்ல பேசுறாங்க. எனக்கு போரும் அமைதியும்னு தலைப்பு. நான் ரொம்ப சின்ன பிள்ளை, 2021, 2001, ரொம்ப சின்ன பிள்ளை. போய் உட்கார் கத்தி மாதிரி பேசுவேன். கத்தி இல்ல, கத்தி மாதிரி போய் உட்காந்துக்கிட்டு இருக்கிறேன். எல்லாரும் இங்கிலீஷ்ல பேசினாங்க. உட்கார்ந்து இருக்கிற மக்களுக்கு இங்கிலீஷே தெரியாது. அது பிரபஞ்சம் எனக்கு தந்த பரிசு. நான் போய் தமிழில் வணக்கம்னு சொன்ன உடனே 2.5 மணி நேரமா ஒரு சொல் கூட தமிழ்ல விழாம உட்கார்ந்து இருந்த ஜனம் ஆர்ப்பரிக்குது. நான் ஆன்னு சொன்னா கத்துது, ஈ சொன்னா கத்துது, எது சொன்னாலும் கை தட்டுது. போரும் அமைதி அப்படி பேசிட்டு உட்காந்துட்டேன். உட்கார்றேங்க, நல்லா தெரிஞ்சுக்கோங்க, வாய்ப்பு அப்படித்தான் வாழ்க்கையில் வரும். உங்கள் இலக்கை நீங்கள் சரியாக வைக்க வேண்டும் என்று நீங்கள் தயாராகி போனால் விளக்காக இலக்கு உங்கள் முன்னால் வந்து நிற்கும். நான் இதை விதந்தோதியே சொல்லல, எனக்கு கிடைச்சிருக்குன்னா உங்களுக்கு கிடைக்காத. உருது பேசுற, கார்பரேஷன் ஸ்கூல்ல படிச்ச, தமிழும் ஒழுங்கா பேச தெரியாம, இங்கிலீஷும் ஒன்னும் தெரியாம வளர்ந்த, சத்துணவு சாப்பிட்டு வளர்ந்த, +2 வரைக்கும் ஃபீஸ் கொடுக்க கூட இல்லாத ஒரு பிள்ளை இன்னைக்கு ஒரு பல்கலைக்கழகத்திற்கு கீழே பேராசிரியராக பணியாற்றி 25 ஆண்டுகள் நிறைவு செய்திருக்கிறேன். முனைவர் பட்டம் பெற்றிருக்கிறேன். உலகமெல்லாம் சுற்றி வருகிற பேச்சாளரா இருக்கிறேன்னா என்னால முடியுதுன்னா உங்களால முடியும் தானே. அதை சொல்றதுக்கு தான் வந்தேன், வேற எதுவுமே கிடையாது. Very easy, very simple. But to understand the simplicity is not easy. இந்த எளிமையை புரிந்து கொள்வது அவ்வளவு சுலபம் இல்லை. நான் பேசி முடிக்கிறேங்க. இவ்வளவு பெரிய ஆளுங்க, நான் சொல்ற சும்மா இல்ல, உண்மையா இவ்வளவு பெரிய ஆளு, கருப்பு அங்கி போட்டுக்கிட்டு தட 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 தடன்னு மேல வராங்க. ஆப்பிரிக்கன் அமெரிக்கன் நேரா வந்தாங்க.
எல்லாரையும் கடந்து போய் என்ன பிடிச்சாங்க, கையை பிடிச்சிட்டாங்க. What is your name? Name, name. Parveen Sultana. Sultana, what a voice and what a splendid speech. I'm spellbound. I don't know what and all you spoke, but the way you deliver your speech is, I am speechless. அப்படின்ட்டு கருப்பின பெண்ணுங்க கட்டி பிடிக்குது என்ன. நமக்கு வணக்கம் சொல்லி தானே பழக்கம். நான் மிரள்றேன். அவ விட்டுடுச்சு என்ன, விட்டுட்டு you have email ID அப்படின்ச்சு. எனக்கு இங்கிலீஷ் தெரியாது, உழைக்க தெரியும். இமெயில் ஐடி வச்சிருக்கேன். Yes, give. You know English to speak? அப்படியே அவளை பார்த்துருந்தேன். நான் இங்கிலீஷ் தெரியும்னு அர்த்தம் ஆயிடும்ல, அவன் சொன்னதை புரிஞ்சுக்கிற மாதிரி இடம்லாம் அவளையே பார்த்துட்டு இருந்தேன். Doesn't matter, give me your email ID அப்படின்ச்சு. இமெயில் ஐடியை வாங்கிட்டு போயிட்டுச்சு. என் தம்பி தான் இமெயில் எல்லாம் பார்த்து சொல்லுவான். பார்த்தா அந்த அம்மா வேற யாரும் இல்ல, அந்த அம்மா பேர் ஆஞ்சலோ வில்லியம்ஸ். அவங்க யாருன்னா அமெரிக்கன் கவுன்சில்ல வைஸ் கவுன்சில் ஜெனரல். அவங்க தான் இப்படி பண்ணியிருக்காங்க. என்ன கூப்பிடுறாங்க இன்டர்வியூக்கு. ஏன்னா உலகம் எல்லாம் 16 நாடுகள் கலந்து கொள்ளுகின்ற தலைமைத்துவ பயிற்சி மாநாட்டில் இந்தியாவிலிருந்து அனுப்புவதற்காக என்ன அந்த அம்மா புள்ளி வச்சிருச்சு. இது நடக்குது 2001. சரி, நான் தம்பி சொன்னான், உன்னை கூப்பிடுறாங்க அக்கா, எங்கன்னு கேட்டேன். அமெரிக்கன் கான்சுலேட் கூப்பிடுறோம். ஐயோ எனக்கு இங்கிலீஷ் பேச எல்லாம் தெரியாம தான் போறியா, சும்மா போயிட்டு வா, பாஸ்போர்ட்டை கொண்டு வர சொல்லியிருக்காங்க. நேரா வியாழக்கிழமை அன்னைக்கு பாஸ்போர்ட் கொண்டு போறேங்க. கொண்டு போய் அந்த கவுண்டர்ல கொடுக்குறேன். கவுண்டர்ல வாங்கி அந்த doctor Sultana, everybody is waiting for you, please go, come in அப்படின்னு. உள்ள போன உடனே 1008 செக்யூரிட்டிக்கு அப்புறமா ஒரு அம்மா இங்கிலீஷ்ல, அதுவும் என்ன English, American English, doctor Sultana, you take right, go straight and turn left, there will be a conference hall, get inside, everybody is waiting for you, all the best அப்படின்ச்சா. எனக்கு அது லெஃப்ட் ரைட்னு சொன்னது புரிஞ்சிருச்சு. அப்படியே அது அங்கதான் போகுது அந்த ரோடு, வேற எங்கேயும் போல. நேரா போய் உள்ள போறேன். 7 பேர் உட்காந்துருக்கான், 7 பேர் வெள்ளக்காரன். டாக்டர் சுல்தானா கமின். மனசு சொல்லுதுங்க போவாத, திரும்பி போயிடுன்னு. புத்தி சொல்லுது போ, சந்தி பரவாயில்ல. நல்லா நான் சொல்றேன் கேட்டுக்கோங்க. இன்னைக்கு சொல்றேன், இளைஞர்கள் இருக்கிறீர்கள், வாழ்க்கையில் வாய்ப்பு வருகின்ற பொழுது மனம் சொல்வதை கேட்காதீர்கள், புத்தி சொல்வதை கேளுங்கள். அது நம்மளை கரெக்டா வழிகாட்டும், கரெக்டா வழிகாட்டும். உள்ள போய் உட்காந்துட்டேங்க. அவன் கேக்குறாங்க, Angela Williams said so many things about you, please tell us about yourself, Doctor Sultana. நான் அப்படியே பார்த்தேன். எனக்கு தெரிஞ்ச இங்கிலீஷ்ல ஒரு விஷயம் சொல்லிட்டேன். இங்க பாரு, நீ பேசுறது புரியறதே எனக்கு பெரிய விஷயம். நான் இங்கிலீஷ்ல பேசினா உனக்கு புரியாது. இங்கிலீஷும் தமிழும் தெரிஞ்ச ஒரு ஆளை கொடு, நான் அதுகிட்ட பேசிக்கிறேன். கிருஷ்ணகுமாரின்னு ஒரு அம்மாவை கொண்டு வந்து நிறுத்தினாங்க. அவங்க கேள்வி கேட்கறாங்க, இது தமிழ்ல சொல்லுது, நான் அந்த தமிழ்ல சொல்றதை நான் தமிழ்ல சொல்றேன், அது இங்கிலீஷ்ல சொல்லுது, இங்கிலீஷ்ல வாங்குது, என்கிட்ட தமிழ்ல சொல்லுது, நான் தமிழ்ல சொல்றேன், அது இங்கிலீஷ்ல சொல்லுது. இப்படியே போச்சுங்க 3/4 மணி நேரம். எப்படி தெரியுமா வாயை பார்த்துட்டு இருந்தேன் நானு. அர்ஜுனன் வந்து அம்பு வச்சுட்டு பார்த்தால எதுவும் தெரியல, கிளீன் கண்ணு மட்டும், அப்படி கிருஷ்ணகுமாரி வாய் மட்டும் தான் தெரிஞ்சது. அதுங்க வாய், இது வாய், இது வாய், இது. அவங்க சொல்லிட்டாங்க, we are very happy about your presence Doctor Sultana, we would like to meet you again next week. இந்த மாதிரி 4 வருஷம் நடத்தினானுங்க இன்டர்வியூ. 2005ல ஸ்டேட் டிபார்ட்மெண்ட் ஆஃப் US எனக்கு வந்து ஒரு அழைப்பு கொடுக்குது. வேர்ல்டு லெவல்ல 16 நாடுகள் கலந்து கொள்ளுகின்ற அந்த பயிற்சி பட்டறைக்கு, leadership program, religion and community ப்ரோக்ராம்க்கு இந்தியாவிலிருந்து நீங்கள் தேர்ந்தெடுக்கப்படுகிறீர்கள். 24 நாள் 8 ஸ்டேட்ஸ். அங்க போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா இங்கிலீஷ்னா என்ன, குரூமிங்னா என்ன, நாகரீகம், அவர்கள் மேற்கத்திய நாகரீகம்னா என்ன, மேற்கத்திய விஷயங்கள் எல்லாம் எப்படிப்பட்டது என்பதனை தெரிந்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு. அந்த அன்னைக்கு நான் ஸ்டார் பிரைஸ் வாங்கிட்டேன். ஒரு நாட்டை சேர்ந்தவர், அந்த எந்த நாட்டை சேர்ந்தவர்னு சொல்ல விருப்பப்படல. அவரு ஸ்டார் வாங்கவே இல்லை. 16 பேர்ல 15 பேர் வாங்கிட்டோம். ஒருத்தர் லீடர்ஷிப்க்கு வாங்கவே இல்லை, கடைசி வரைக்கும் வாங்கல. அவர் தவற விட்ட இடம் என்னன்றது மட்டும் சொல்லிட்டு போயிடுறேன். லீடர்ஷிப் குவாலிட்டி அப்படிங்கிறது விழிப்புடன் இருத்த, எது தவறோ அது தவறு என்று சுட்டி காட்டுது, எது சரியோ அதை பாராட்டுது, அந்த வினாடியில உள்வாங்கி வைத்துக் கொள்ளுது. இந்த குணம் இருக்குல்ல, அது ரொம்ப முக்கியம். நான் கற்றுக்கொண்டது, எனக்கு முன்னால் ஏதாவது சர்வ் பண்ணும் பொழுது அது என்னன்னு கேட்கறதுக்கான தகுதி உரிமை எனக்கு உண்டு. விஷமா வச்சிருவாங்க தின்னு அப்படின்னு யாரும் சொல்லக்கூடாது. நான் கற்றுக்கொண்டது, நான் சில விஷயங்கள் ஹலால் தான் சாப்பிடுவேன், நான் ஹராம் சாப்பிட மாட்டேன். எனக்கு ஹராம் எது ஹலால் எது நான் கேட்டா தானே எனக்கு தெரியும். கேள் என்கிறது, கேட்டு சாப்பிடு. பல விஷயங்கள் சொல்றேன் நான், டைம் மேனேஜ்மெண்ட் எல்லாம் சொல்றேன். கடைசியா அந்த ஆள் ஏன் லீடர்ஷிப் வாங்கலங்கிறதுக்கு அன்னைக்கு நடந்த ஒரு விஷயத்த சொல்றேங்க. ராத்திரிங்க அடுத்த நாள் எங்களுக்கு சர்டிபிகேட் கொடுத்து அனுப்புறாங்க. ராத்திரிக்கு அவருக்கு வாய்ப்புங்க, லீடர்ஷிப் குவாலிட்டியில அவர் ஸ்டார் வாங்குறதுக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க ஸ்டேட் டிபார்ட்மெண்ட். அந்த ஆள் வாங்கல. என்ன தெரியுமா, அன்னைக்கு சாயந்தரம் எங்க எல்லாருக்கிட்டையும் கேட்டாங்க என்ன சாப்பிட போறீங்கன்னு. நாங்கெல்லாம் ஒவ்வொரு சாப்பாடு சொன்னோம். அவர் வந்து இடியாப்பமும் மீன் குழம்பும் சொன்னார், ஸ்ட்ரிங் ஹாப்பர் அண்ட் மீன் கறி, ஃபிஷ் கறி. ஆனா அவருடைய ரூம்க்கு சப்பாத்தியும் சிக்கன் கறியும் தான் போயிருக்கு. அவன் நிக்கிறான் சர்வர், கேமரால காட்டுறாங்க, நிக்கிறான். Sir may go, you can check your meal. திறந்து பாக்குறாரு, மறுபடியும் திறந்து பாக்குறாரு, ஓகே கோ அப்படின்னு. இதை காட்டிட்டு அவங்க சொன்னாங்க, அந்த லீடர் சொன்னாங்க, நீ நினைப்பது உனக்கு முன்னால் வரவில்லை என்றால் ஏன் வரவில்லை என்று கேட்பதற்கான உரிமை யாருக்கு இருக்கிறதோ, யாருக்கு அந்த தைரியம் இருக்கிறதோ அவர்கள் தான் தலைவர்களாக வர முடியுமே தவிர எல்லாவற்றையும் அக்செப்ட் பண்றவங்க இருக்காங்கல்ல, நமக்கு அப்படி ஒரு மரபு சொல்லி தரப்பட்டது. அக்செப்ட் பண்ண, don't accept, agree, agree பண்ணுங்க. பல நேரங்கள்ல அக்ரி பண்ணுங்க, அக்செப்ட் பண்ணாதீங்க. பல நேரங்கள்ல அக்செப்ட் பண்ணுங்க, அக்ரி பண்ணாதீங்க. இந்த வித்தியாசம் நமக்கு தெரிய வேண்டும். வாழ்க்கை நமக்கு வாய்ப்புகளை தருகின்ற பொழுது அந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுகின்றவர்கள், விழிப்புணர்வோடு இருக்கக்கூடியவர்கள் தான் உலகை சந்திக்கிறார்கள். நீங்களும் சந்திக்க வேண்டும் என்று நான் விருப்பப்படுகிறேன். இப்படி சொல்லி என் பேச்சை நிறைவு செய்கிறேன். நான் சிட்டுக்குருவியாகத்தான் வலம் வந்தேன். இன்றைக்கு சிறகு விரிக்க விரிக்க தெரிந்து கொண்டேன், நான் சிட்டுக்குருவி இல்லை, நான் ராஜாளி.
பறந்து கொண்டிருக்கிறேன். நீங்களும் சிறகை விரித்து பாருங்கள். நீங்களும் ராஜாளிகள் தான். பூட்டிய இருப்பு கூட்டின் கதவு திறக்கப்பட்டது. சிறுத்தைய வெளியில் வா. எலியென உன்னை இகழ்ந்தவர் நடுங்கிட புலியென செயல் செய்ய புறப்படு. நம்பினை இருளினை விளக்க செம்புட் பறவையே சிறகை விரி எழு பற வானம் காத்திருக்கிறது. இலக்கே விளக்கு. நன்றி.